தமிழர்களின் முத்தமிழ் கலை.
சித்திரை மாதம் திருநாளாம் நல்ல புத்தாண்டு தமிழ் நாளாம். இத்தினம் அந்த திருநாளாக ஈசனை வணங்கி கும்மியடி. ஐயா சித்திரை மாதத்தில் புத்தாண்டு தமிழ் தெய்வம் திகழும் திருநாட்டில் இத்தினம் மாதலில் அன்னை போற்றி ஈசனை வணங்கி கும்மியடி. பொல்லா நோன்புடன் பொய்யா விரதமும் கொண்டா தமிழ் குணம் குன்றாமல் எல்லா மக்களும் இன்புற போரிடும் எண்ணம் வாத்திட பண்ணிடுவோம். வீரப்படைகளின் தோல்வழியும் உன்னை வெற்றிகள் கண்டிட்ட வாழ்வழியும் போரில் பயன்பட மாட்டா என்கிற புத்தியை எங்கும் புகட்டிடுவோம். கோபத்தை மூட்டிடும் பேச்சுகளும் எவரும் குற்றம் சாட்டிடும் ஏச்சுகளும் தாபத்தை நீடிக்க செய்யுமல்லோ வெறும் தந்திடும் நன்மைகள் ஒன்றும் இல்லை. வள்ளல் மகாத்மா காந்தியின் வாழ்வே வள்ளுவன் தந்த திருக்குறளாம். வள்ளுவன் மகாத்மா காந்தியின் வாழ்வே வள்ளுவன் தந்த திருக்குறளாம். தெல்லிய உண்மையை தேர்ந்து நடத்திட தெய்வ திருவருள் நாடிடுவோம். உலகத்தில் போர்ப்பயம் நீங்கிட மக்கள் உள்ளத்தில் அன்பு நிறைந்திட சுலபமாக கண்டு தெரிந்திட வில்லுப்பாட்டினிலே வாழ்த்திடுவோம். சித்திரை மாத புத்தாண்டு திருநாளாம் இந்த நாட்டினிலே, சித்திரை மாத புத்தாண்டு இந்த திருநாளாம் நாட்டிலே, அத்தினம் இந்த திருநாளில் நாங்க அனைவரையுமே வாழ்த்திடுவோம். எல்லாருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் சுரண்டை பக்கத்தில் அச்சங்குண்டத்தில் இருந்து உங்கள் villupattu madhavi பேசுகிறேன். எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களை பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். தென்காசி மாவட்டத்தில் அச்சங்குன்றம் அப்படிங்கிற கிராமத்தில் தான் நாங்கள் வாழ்ந்து வரோம். எங்கள் அப்பா பேர் மாரிச்செல்வம், எங்கள் அம்மா பேர் மாலதி. அப்பா கொத்தனார் வேலை பார்ப்பாங்க. அம்மா நம்ம ஏரியாவில் பீடி சுற்றுவாங்க, பீடி தான்.
எங்கள் எனக்கு ரெண்டு அக்கா ஒரு தம்பி இருக்கிறாங்க. நான் மூணாவது பொண்ணு. நான் நைன்த்து முடித்து அப்புறமா இந்த வில்லுப்பாட்டுக்கு வந்துட்டேன். ஒரு பதினாலு வயசுலேயே நான் வில்லுக்கு பாட் வில்லுப்பாட்டுக்கு வந்து இப்போது ஒரு நாலு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி பத்தொம்போது வயசாகுது. villupattu வந்து தமிழ்நாட்டுடைய பாரம்பரியம் வந்து இந்த கலைகள் கலைகள்னு சொன்னால் நம்ம தமிழ்நாடோட ஞாபகம் தான் வரணும். தமிழ்நாடோ தமிழ்நாடு தான் அதில் ஸ்பெஷலே. அந்த கலைகளில் இந்த villupattu ரொம்ப ஸ்பெஷலு. திருவிழான்னு சொன்னால் villupattu இல்லாமல் திருவிழாவே நடக்காது. அந்த அளவுக்கு villupattu இம்பார்ட்டன்ட் இருக்குது. எல்லா கலைகளும் இருந்தாலும் பாட்டு கச்சேரி, கரகாட்டம் அதெல்லாம் இருந்தாலுமே ஒரு தெய்வத்தோட புகழை எடுத்து சொல்லணும், அவங்களுடைய வரலாறை பாடணும் அப்படின்னா villupattu இருந்தால் மட்டும்தான் முடியும். மற்றபடி சொல்லலாம், நம்ம பேச தான் முடியுமே தவிர ராகமாகவும் இயற்கையாக நம்ம உடுக்கு, தாளம், கட்டை, குடம் வாத்தியம், பக்கப்பாட்டு பாடுறவங்க, அண்ணாவி பாடுறது, நக்கல் பேசி சிரிப்பு பேசி ஒரு நாட்டுக்குரிய கருத்துக்களை எடுத்து சொல்லி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி படிக்கணும் அப்படின்னா இந்த வில்லுப்பாட்டால் மட்டும்தான் முடியும். வேலை நல்ல வேலையாச்சு ஏ சுடலாய்யா,
ஏ சுடல ஐயா,
ஓடியா சுடலமாயாண்டி,
ஒடிய சுடல மாயாண்டி,
விளையாடும் சமயமாச்சு போ சுடலாய்யா, விளையாடும் சமயமாச்சு போ சுடலாய்யா,
ஏ
ஏ ஓடியா சுடலமாயாண்டி,
சுடல ஐயா, விளையாடு சமயமாச்சு போ சுடல ஐயா, விளையாடு சமயமாச்சு போ சுடல ஐயா,
ஏ மாயான தன்னதியில ஏ சுடலாய்யா,
ஏ சுடல ஐயா,
ஏ ஓடியா சுடலமாயாண்டி,
ஓடிய சுடல மாயாண்டி,
மாண்ட வீண வேகுதையா போ சுடலாய்யா, மாண்ட வீண வேகுதையா போ சுடலாய்யா,
ஏ சுடல ஐயா,
ஏ ஓடியா சுடல கண்ணே,
மாண்டவனா வேகுதையா போ சுடல ஐயா, மாண்டவனா வேகுதையா போ சுடல ஐயா,
ஏ இடுகாடு தன்னதியில ஏ சுடலாய்யா,
ஏ சுடல ஐயா,
இடுகாடு தன்னதியில ஏ சுடலாய்யா,
ஏ சுடல ஐயா,
நீ ஓடியா சுடலமாயாண்டி,
ஓடிய சுடல மாயாண்டி,
இறண்ட வேண வேகுதையா உனக்கு இறண்ட வேண வேகுதையா போ சுடலாய்யா,
ஏ சுடல ஐயா, ஐயா விளையாடு சமயமாச்சு போ சுடல ஐயா, விளையாடு சமயமாச்சு போ சுடல ஐயா,
ஏ எட்டு மாத கர்ப்பிணியா ஏ சுடலாய்யா,
ஏ சுடல ஐயா,
எட்டு மாத கர்ப்பிணியா ஏ சுடலாய்யா,
ஏ சுடல ஐயா,
ஏ சக்கரவர்த்தி மாயாண்டி,
சக்கரவர்த்தி மாயாண்டி,
இடமுறிந்து வேகுதாள ஓ உனக்கு இடமுறிந்து வேகுதாள போ சுடலாய்யா,
ஓ சுடல ஐயா, ஏ சுடல ஐயா,
ஏ சுடலாய்யா.
இடமிருந்து வேகுதால போ சுடலையா.
உனக்கு சந்தேன கட்டையில ஏ சுடலாய்யா,
ஏ சுடலையா ஓடிய சுடலமாயாண்டி
ஓடியா சுடல மாயாண்டி சம இருந்து வேகுதப்பா, உனக்கு சம இருந்து வேகுதப்பா போ சுடலாய்யா.
ஓ சுடல ஐயா,
சந்தன கட்டளையில ஏ சுடலையா ஏ சோமருந்து வேகுதப்பா போ சுடலையா சமருந்து வேகுதப்பா போ சுடலையா.
ஏ மாயாண்டி ஏ எருக்கேலங்கட்டையில ஏ சுடலாய்யா,
ஏ சுடலையா
நீ சக்கரவர்த்தி மாயாண்டி
சக்கரவர்த்தி மாயாண்டி
இறண்ட வேணும் வேகுதப்பா, உனக்கு இறண்ட வேணும் வேகுதப்பா போ சுடலாய்யா.
ஓ சுடல ஐயா,
ஏ சுடலையா இடமிருந்து வேகுதப்பா போ சுடலையா உனக்கு இடமிருந்து வேகுதப்பா போ சுடலையா.
ஓடியா சுடல மாயாண்டி ஏ வேலை நல்ல வேலையா
ஐயா
விளையாடும் ஜமயமையா,
சமயம் ஐயா
ஏ மணி விளக்கு பிறந்த பிள்ளை
பிறந்த புள்ள
எங்க மாயாண்டி சுடலையா,
ஐயா ஐயா
நீ பேச்சு வச்ச திருமகந்தா ஐயா திருமகந்தா, ஏ பேரு வச்ச சுடலையா.
திருமகந்தா திருமகந்தா
பேச்சு பெற்ற
திருமகந்தா
அந்த பேச்சியாவா அழைத்த போது
அழைத்த போது
என் பேரு வச்ச மாயாண்டி
மாயாண்டி
அவர் கட்டி மெல்ல வரிந்து கட்டி
கட்டி
ஐயா கருத்த கச்ச சுங்கலிட்டு
சுந்தரிட்டு
பட்டு கச்ச அவருக்கு பவள கச்ச
பவள கச்ச
எங்க சுடல ஐயா ஏய் ஒட்டு கச்ச சல்லடமா
ஐயா ஏ ஒட்டே கச்ச பவள கச்ச
ஐயா பவள கச்ச
ஒட்டே கச்ச சல்லடமோ.
சுடல தலையில் ஒரு குல்லாவா
லாவா
ஏ தாமரக்கா மணி அழகா அவர் எடையழகா நடையழகா ஏ ஈசன் மகன் சொடல மாயாண்டி
மணியழகா மணியழகா அழகா அழகா ஆண்டி மாயாண்டி
அவருக்கு ஆன பந்தம் ஒரு கையில
கையில
அழுக்கு தடி உனக்கு மறுகையில
கையில கையில
ஐயா வெள்ளி நல்ல உனக்கு பிடியருவா வெள்ளி நல்ல பிடியருவா சுடலைக்கு விளையாடும் வீச்சருவா பிடியருவா.
அருவா அருவா
ஐயா ஆண்ட வந்தா மாயாண்டி, யாரண மகன் சுடல ஐயா, என் மாயானம் வாரார, என் மாயானம் தன்னதில அவர் இடத்தை சுத்தி வளர்த்த வாரார், என் வளர்த்த சுத்தி இடத்த வாரார், சுடல வண்டி அது போடுவாரா, என் வல்லையத்தை எடுப்பாரா, என் ஊட்டத்தைய குத்துவாரா, என் காமாட்டில் நின்று கொண்டு என் தலைமாட்டை இழுப்பாரா, என் தலைமாடு வேகும் முன்ன சுடல காமாட்டை இழுப்பாரா, அவர் மண்ட ஓட்ட புடுங்குதார. ஏ பொல்லாத மாயாண்டி ஐயா மாவு போல திங்கார, ஏ ஈரக்கோல தாமரக்கா சுடலை எடுத்து எப்ப போடுவாரா, அவர் மணிக்கொடலை உருவுவாரா, சுடலை மாலையாக போடுவாரா, ஏ கையெலும்ப ஒடிக்கார சுடலை கரும்பு போல திங்கார, ஐயா இடுப்பெலும்ப ஒடிக்கார அவர் இனிப்பு சேவை திங்கார, ஐயா காலெலும்பு கக்கத்தில, ஐயா கக்கத்தில சுடலைக்கு கையெலும்பு வாயிலதான், அவருக்கு வாயால தின்ற வேணும் வயறு எல்லாம் ஊன்வடிய கையதில சுடலை எடுத்த வீணோ, ஐயா எடுத்த வீணோ சுடலைக்கு கடவயிரோ உன்வடிய எடுத்த வீணோ. ஐயாவுக்கு தோழதில சிலது வீணோ தொங்கு மாலை போடுவாரா, அவர் கையதில சிலது வீணோ எங்க சுடல ஐயா கத்தியாலே எடுப்பாரா, ஐயா சிலது வீணோ. ஐயா பிச்சு பிச்சு சொடல திங்கார பேய்களுக்கும் வீசுவாரா, ஐயா மீதமுள்ள பிணங்கள் எல்லாம் எங்க சுடல ஐயா மேலெடுத்து போடுவாரா.
மீத உள்ள பிணங்களெல்லாம்
ஏ பிணங்கள் எல்லாம்
போடுவாரே.
அவரோ மாயான களமதில
மதில
என் மாண்டவினும் கொள்ளையிட்டா. ஏ சுடுகாடு தன்னதில ஐயா தன்னதில உடலை சுட்ட பிணமும் கொள்ளையிட்டா.
சுடுகாடு தன்னாதில
ஆ
சுட்டே பிணமதையும் கொள்ளையிட்டார்.
ஏ மாயாண்டி, ஐயனாருடைய பிறப்புல வந்து அரக்கனுடைய கதை வரும். அப்போ அரக்கனை வதை முடிப்பதற்காக வந்து ஆண்டவன் அரக்கனுக்கு ஐந்து விரலுக்கும் அக்கினி வரத்தை கொடுத்திருப்பாரு. அவன் எல்லாரையும் எரிச்சிட்டு நம்ம கடவுளா இருக்கணும்னு ஆசைப்பட்டு கடவுளையே எரிக்க வருவான். கடவுளை எரிக்க வரும்போது கடவுள் எட்டோடு எட்டு நாளா கைலாசத்தை விட்டு புறப்பட்டு ஓடி ஒளிஞ்சுக்கிடுவாரு.
ஆ ஒளிந்து கொண்டார்.
அப்போ பார்வதி வந்து அண்ணனை அழைத்து கண்ணபுரானை கொண்டு நீ கடவுளை தேடி கைலாசம் கொண்டு வரணும், இல்லைன்னா நான் பார்வதி இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே கண்ணபுரான் நம்ம இப்படியே போனா யாருன்னு கண்டுபிடிச்சுக்கிடுவான் அரக்கன் அப்படிங்கிறதுனால வேறு ஒரு வடிவத்தை எடுத்து போக வேண்டும் என்று அன்று ஒரு நாயலை நாளையிலே ஆயர் குலத்திலே வந்து அவதாரம் செய்த அச்சுதனாகிய எம்பெருமான் அந்த ஆயனைப் போலவே வடிவத்தை கொண்டு ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டே ஆண்டவன் இருக்கக்கூடிய இடத்தை கண்டறிஞ்சிருவார்.
கொண்டு ஆமா சொன்ன உடனே ஆமா என்று எம்பெருமாள் ஆமா
அப்போ ஆண்டவன் இருக்கக்கூடிய இடத்தை கண்டறிஞ்சு நான் போய் அரக்கனை வதம் முடிச்சுட்டு வரேன், நீர் ஆடு மாடை மே மேய்ச்சிக்கு நில்லும் அப்படின்னு கண்ணபுரான் சொல்லி ஆடு மாடை ஒப்படைத்து விட்டு கடவுளை பார்த்து ஒரு அழகான ஒரு வார்த்தையை சொல்லி ஆ என் ஆடு மாடை பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு மூலமாக நாங்கள் படிப்போம்.
சரி ஆ இருங்க விட்டு ஆ பார்த்துக்கு வரோம். ஆமா சரி
அது கேட்கறதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்காக நான் படித்து காட்டுறேன். ஆட்டுக்காரரே மச்சான் ஆட்டை கொஞ்சம் பார்த்துக்க, ஆட்டுக்காரவே மச்சான் ஆட்டை கொஞ்சம் பார்த்துக்கிறோம், காட்டு மல்லி புத்திருக்கு காவல்காரங்காத்திருக்க, காட்டு மல்லி புத்திருக்கு காவல்காரங்காத்திருக்க, ஆட்டம் போட்ட மயில கால தோட்டமேய பாக்கு மச்சான் ஆட்டுக்காரவே
பார்த்துக்கோறோம், கொஞ்சம் பார்த்துக்கோறோம், காத்திருக்கு காத்திருக்கு
மச்சான் மாட்ட கொஞ்சம் பார்த்துக்கணும், ஆட்டுக்காரையே மச்சான் ஆட்ட கொஞ்சம் பார்த்துக்கணும்.
மச்சான் மச்சான்
காட்டு மல்லி பூத்திருக்க காவல்காரன் காத்திருக்க, தோட்டம் போட்ட மயில கால தோட்டம் பாக்குதையா. மாட்டுக்காரையே மாட்ட கொஞ்சம் பார்த்துக்கணும்.
மச்சான்
மச்சான் போகாத காட்டு வழி போக கூடாது, புத்தி கட்டு அங்கு இங்கும் சுத்த கூடாது, போகாத காட்டு வழி போக கூடாது, புத்தி கட்டு அங்கு இங்கும் சுத்த கூடாது, மாட்டை விட்டு வானத்தில் படுத்து தூங்க கூடாது, மாட்டை விட்டு வானத்தில் படுத்து தூங்க கூடாது, மச்சான் மற்றவர்களை பார்த்து கேலி பேச கூடாது.
கூடாது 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 தூங்க கூடாது
மாட்டுக்கரையே மச்சான் மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கணும். மாட்டுக்கரையே மச்சான் மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கணும். காட்டு மல்லி பூத்திருக்க காவல்காரன் காத்திருக்க ஆட்டம் போட்ட மயில கோட்டை வாக்குதையா மாட்டுக்கரையே மச்சான் மாட்டை பார்த்துக்கொண்டு.
கால தோட்டம் கொஞ்சம்
இந்த villupattu அப்படின்னு சொல்லும்போது வில்லிசையோ சொல்லிசை அப்படின்னு சொல்லுவாங்க.
அம்மா சொல்லுவாங்க.
இழுக்குள்ள பாட்டுக்கு இசை நன்று அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி.
நம்ம பாடக்கூடிய பாட்டுக்கு, நம்ம இழுக்குள்ள பாட்டுக்கு இசை நன்றுனா இழுத்து பாடினா அது இசை சேரும்போது அழகாகுமா.
ஆ சரி. ஆமாம்.
அதான் வில்லிசை சொல்லிசை அப்படிம்பாங்க.
சரி.
இந்த villupattu ஐ பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஒரு வில்லிலிருந்து பாயக்கூடிய அம்பானது எப்படி ஒரே நேர்கோட்டை சென்று அடைகின்றதோ அதை போலவே நாமளுடைய வில்லுப்பாட்டிலிருந்து நம்ம சொல்லக்கூடிய கருத்து, சமூகத்து மக்களுக்கு இருக்கக்கூடிய அறிவுரை, இதெல்லாம் நாட்டு மக்களுக்கு எல்லா மக்களுக்குமே நல்லபடியாக போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கு.
என்னம்மா அடைகின்றதோ கருத்துக்கள், ஆமாம் ஆமாம் ஆ சேரணும்.
நாடு மக்களும் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த வில்லுப்பாட்டிலேருந்து கண்டிப்பாக நல்ல கருத்துக்கள் மக்களை சென்றடைகிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம், உண்மைதான்.
அதுதான் உண்மையும் கூட.
சரி.
இந்த villupattuல வந்து இந்த வில்லை பற்றி சொல்லணும்னா இது வந்து ஹரிராமனுடைய வில்லு.
என்னம்மா? ராமனுடைய வில்லு
ஹரிராமனுடைய வில்லாய் வளைத்து ஆதி சேடன்னா இந்த வடம், இந்த வடம் வந்து மாட்டு வடத்தில் செய்வாங்க.
வளைத்து இந்த வடம். ஆமாம்,
ஆதி சேடனை வடமாக்கி ஹரிராமன் பானத்தை வில்வளைத்து ஒன்பது நவக்கிரகங்களை கொண்டு வந்து ஒன்பது மணிகளாக்கி, இந்த மணி வந்து ஒன்பது மணி இருக்கும்.
வடமாக்கி வில் வளைத்து ஆ இந்த இருக்கு பார்த்தீங்களா மணி. இது இது ஒன்பது நவக்கிரகங்களை மணியாக்கி போட்டிருக்கு.
அது ஏன் அப்படி சொல்லுகிறாங்கன்னா, நந்தி தலை வந்து குடம் அப்படின்னு சொல்லுவாங்க.
எதுக்குமா? ஆமாம்
இந்த villupattu ஏன் தோன்றியதுன்னு சொன்னால் எங்களுடைய வில்லுப்பாட்டிலிருந்து ஒரு ஐதீகம் இருக்கு.
ஆமாம்.
எல்லா கதைகளையிலும் பாடும்போது சுடலையுடைய கதைன்னு ஒரு கதை பாடுவாங்க.
பாடும்போது ஆமாம்
அந்த சுடலை கதை தெய்வத்துடைய பா பாட்டு பாடும்போது கைலாசத்தில் வந்து ஐயா பிறந்து கைலாசத்தில் ஊட்டுக்களம் காப்பார்.
பாடும்போது ஆமாம்
ஊட்டுக்களம்னு அங்கே அவருக்கு முதன் முதலாக கொடை விழா கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
அப்போ கொடை கொடுக்கும்போது ஆண்டவங்கிட்ட என் தாய்மாமே கோபால கண்ணே என்னுடைய புகழை வந்து எனக்கு வில்லுப்பாட்டாக பாடணும்னு அன்னைக்கு அவர் கேட்டாராம்.
என்னம்மா? சரி. அன்னைக்கு கேட்டாராம்.
அன்னையில இருந்து இந்த villupattu தோன்றியது அப்படின்னு எங்கள் வில்லுப்பாட்டோட ஐதீகம்.
villupattu சாதாரணப்பட்டது கிடையாது ஐயா. அந்த காலத்திலே தோன்றியது.
ஆ அப்போ அதில் இருந்து தான் நாங்கள் இந்த வில்லுப்பாட்டையே கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஹரிராமன் வந்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த குடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது மண்ணில் செய்கிறது தான்.
ஆமாம்.
இதுக்கு சில பல வேலைகள் எல்லாம் முடித்து இந்த குடம் இருந்தால் தான் இந்த உடுக்கடிக்கிறதுக்கும் தாள் அடிக்கிறதுக்கும் சேர்க்கும்.
சரி. ஆமாம், கேட்கும்.
ஒரு குடம்பாடி அப்படின்னா இதுக்கு பேர் வந்து இது குடம், இதுக்கு பேர்
சரி. ஆமாம். இது வந்து பத்தி, குடம் பத்தி, குடம் தான் சுதி கொடுக்கக்கூடிய பத்தி.
குடம்பத்தின்னு சொல்லுவாங்க. பாக்கு மட்டையில் செய்வாங்க. இதை வந்து பாக்கு மட்டையில் செஞ்சு இதற்குரிய ஏற்பாடெல்லாம் செஞ்சு குடம் அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம். சரிதான்.
ஒரு குடம்பாடி அப்படின்னா சொன்னால் அண்ணாவை பாடும்போது பேசும்போது தவிக்காமல் இருக்கிறதுக்கு அவங்க பாடக்கூடிய பாட்டும் பேசக்கூடிய பேச்சும் ஒரு கலை நிகழ்ச்சிக்காக ஒரு காமெடி அந்த மாதிரினா கண்டிப்பாக குட குடம் அடிக்கிறவன் கண்டிப்பாக வேணும்.
ஆமாம் ஆமாம். குடத்துல இருந்தால் மட்டும் போதாது, குடத்துல இருக்கக்கூடிய ஆளுக்கு கொஞ்சம் தமாஷா பேசணும்.
தமாசு பேசணும். அதுதான் கோமாளி வேஷம்னு சொல்லுவாங்க.
ஆமாம், கோமாளி வேஷம்.
கோமாளியாக இருக்கணும் அந்த இடத்துல வந்து.
உண்மைதான் உண்மைதான்.
அது வந்து குடத்தினுடைய சிறப்பு.
சரி.
இப்போ உடுக்கு எடுத்துக்கிட்டோம்னா உடுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று.
ஆமாம், உண்மைதான்.
இந்த உடுக்கு இருந்தால் தான் மற்றவங்க இதை அடிக்கிறத பார்த்து தான் மற்றவங்க அடிப்பாங்க.
ஆமாம்.
இந்த உடுக்கு வந்து கிண்ணம் வந்து வெண்கலத்தில் செய்வாங்க. அதை வந்து உடுக்கு கிண்ணம்னு சொல்லுவாங்க. அதை வெண்கலத்தில் செஞ்சு அது போடக்கூடியது வந்து மாட்டுத்தோல்.
மாட்டு சவ்வு.
மாட்டு சவ்வை போட்டு அந்த உடுக்கு தட்டுன்னு சொல்லுவாங்க, அதை நம்ம பொருத்திக்கிடணும்.
ஆமாம், கொடுத்துக்கிடலாம்.
அது உடுக்கு தட்டில் வந்து மாட்டுத்தோலில் செய்வாங்க சவ்வில்.
ஆமாம்,
அதே மாதிரி இந்த உடுக்கு இருந்தால் தான் மற்றவங்க இதை அடித்தா தான் பாட்டு படிக்க முடியும்.
உண்மைதான்.
இவங்க அடிக்கும்போது தான் இவங்க ரெண்டு பேரும் மற்றவங்க எல்லாருமே சேர்ந்து அடிக்க முடியும்.
ஆமாம், இந்த உடுக்கு ஆ உடுக்கு பின்னாடி தான் நாங்கள் எல்லாருமே ஒன்றா போவோம்.
எல்லாம் போகணும்.
ஆமாம்,
ஆமாம். அதுக்கப்புறம் இந்த உடுக்குக்கு பிறகு தாளம்னு சொல்லுவாங்க. தாளத்தை காட்டுங்க. தாளம் வந்து இதுனா இது நம்ம வெண்கலத்தில் செய்கிறது தான். ஒன்று இரும்பாலையும் ஒன்று வெண்கலத்தாலையும் இருக்கும். இதை கைத்தாளம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாளம் என்பது தாய் மாதிரின்னு சொல்லுவாங்க.
உண்மைதான் உண்மைதான்.
எல்லாத்தையுமே அணைச்சி கொண்டு போகிறது அந்த தாய் தாளம் தான்.
ஆமாம்,
அதை தாய் மாதிரின்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
அதுக்கடுத்து உள்ளக்கூடியது கட்டை.
கட்டை கட்டை.
கட்டைனா எல்லா சுதியும் ஒன்றா கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு அந்த கட்டை இருக்கணும்.
ஆனால் வெளியே பார்க்கவங்க சும்மா கட்டையை வச்சு லேசாக தட்டிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க.
ஆனால் மெயின் வந்து அந்த கட்டை தான்.
அந்த கட்டை சுத்தி மட்டும் இல்லைன்னா தொழில் எல்லா தொழிலுமே குடம்படியும் அடிக்க முடியாது.
ஆ ஒரு இப்போ வந்து வந்து வில்லுப்பாட்டுன்னு சொன்னால் ஒரு அண்ணாவி மட்டும் படித்து வில்லுப்பாட்டோ அப்படின்லாம் கிடையாது, நம்ம திறமையோ கிடையாது.
ஆமாம், கிடையாது கிடையாது கிடையாது.
நான் இருந்தாலும் இந்த அஞ்சு பேர் இருந்தால் தான் எனக்கு பெருமை.
ஆறு பேர் சேர்ந்தா தான் villupattu.
ஆறு பேர் சேர்ந்தா தான் villupattu.
ஆமாம்,
எனக்கு எவ்வளோதான் திறமை இருந்து நான் பெரிய ஆளாகவே இருந்தாலும் இவங்க அஞ்சு பேர் இல்லைன்னா என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது.
உண்மை உண்மை உண்மை.
நாங்கள் ஆறு பேரும் சேர்ந்தாதான் அது villupattu. அது எங்கள் ஆறு பேருக்குமே சாரும். கட்டை வந்து எல்லா தாளத்தையும் சேர்த்து வெளியில் சுத்தமாக காட்டக்கூடியது அந்த கட்டை வந்து. பக்கப்பாட்டுனா இது வீசுகோல். வீசுகோல் வந்து ஒவ்வொரு ஏரியாவிலையும் வீசுகோல் அடிப்பாங்க. ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. நம்ம ஏரியாவில் வீசுகோல் வந்து பக்கப்பாட்டில் உள்ளவங்க தான் வீசுகோல் அடிப்பாங்க. சில ஏரியாவில் வீசுகோல் அண்ணாவி அடித்து பாடுவாங்க. அதுதான் ரொம்ப பெரிய இதாகவே சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஏரியாவில் வீசுகோல் வந்து பக்கப்பாட்டுக்காரங்க தான் பண்ணுவாங்க. பக்கப்பாட்டுனா எனக்கு மூச்சு நிற்கணும்.
ஆமாம்,
நான் பாதி பாட்டு சொன்னால் அவங்க பாதி பாட்டு படிக்கணும், எனக்கு பொருந்த பேசணும்.
சொல்லணும் சொல்லணும், பேசணும்.
அதுதான் பக்கப்பாட்டுக்கு முக்கியமான ஒரு இது.
ஆமாம், இதுதான்.
வில்லுப்பாட்டோட சிறப்பு இதுதான். சிறப்பு என்னன்னா தெய்வத்துக்குன்னு பிறந்தது இந்த villupattu.
ஆ, villupattu.
எல்லா கதைகளையும், புராண கதைகளோ, அம்மன் கதை, சுடலை கதை, சாஸ்தாங்கதை, பேச்சியம்மா கதை, ஹரிராமன் கதை, ராமாயணம், மகாபாரதம், எல்லா கதைகளையும் தெய்வத்தினுடைய வரலாறு பாடுவதற்கு இந்த villupattu சிறப்பு.
ஆமாம், கதை கதை. ஆமாம், உகந்தது உகந்தது.
அந்த வில்லுப்பாட்டில் நாங்கள் கதைகளை சொல்லும்போது இப்போ உள்ள காலத்துக்கு மக்களுக்கு எப்படி சொன்னால் நல்ல கருத்துக்கள் புரியுமோ அதுக்கேற்ற மாதிரி எங்களால் முடிந்த வரைக்கும் நாங்கள் கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
சரி. ஆ, புரியுமோ? ஆமாம்.
மக்களும் ஆசையாக கேட்குறாங்க. ஆதிவல்லி கைலாசத்தில், ஆதிவல்லி கைலாசத்தில் ஆணி பெண்ணால் முடி குலுங்க
கைலாசத்தில் சத்தில் கைலாசத்தில் முடிவுலுங்க
யாரெல்லாம் கொலுவிருந்தார்?
இந்த குலவிருந்தா ஐயோ
அரணாரோடு பார்வதியும், அரணாரோடு பார்வதியும் ஆனந்தமாய் கொலுவிருந்தார்.
அகதியோ இருந்தா பார்வதியோ
போட் போட்.
பார்வதியோ
அங்கே முற்கோடி தேவர்களா, நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்களா,
தேவர்களோ அவர்களோ ஹரிமார்களோ
அகத்தி சேரா உலத்தி சேரா கலைக்கோட்டு மாமுனியா, அமர தேவர் முனிவரோடு அமர தேவர் முனிவரோடு அஷ்டதிக்கு பாலர்களா.
முனியோ மாமுனியோ இவரோடு
அமரதேவ முனிவர்களோ அமரதேவ முனிவர்களோ.
ஏ கிழட்டு முடிவா, திண்ணையில இருந்துகிட்டு எப்ப பார்த்தாலும் மூணு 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 மூணுன்னு புலம்பிக்கிட்டு தான் இருக்க.
என்ன இவ போய் ஒளிஞ்சு தொலைய மாட்டுக்காள. பிறகு ஆ என்னது வரல?
எல்லாருக்கும் வருது, உனக்கு மட்டும் வரல, என்னதுன்னு கேப்பா.
ஆமா, என்ன சொல்லுவா?
கிழவி கேட்டா நான் சொல்லுவா, இல்லத்த உங்களை சாவ சொல்லல, எல்லாருக்கும் பெஞ்சின்னு வருது, உங்களுக்கு வரலையோன்னு கேட்டேன் அப்படின்பா.
ஆ அப்படிலாம் சொல்லல, உங்களுக்கு வராம போச்சு அத்தை. ஆ ஆ எங்க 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 அவ சொல்லுது அப்படிதான் சொல்லுவா.
எல்லாரும் போயிட்டாவா, நீங்க போகலையோ அப்படின்பா. அவ கைலாசத்துக்கு தான் போக சொல்லுவா. மாமியா கேட்கல சொல்லுவா, இல்லத்த கோயில்ல villupattu வச்சுட்டாங்க, நீங்க பார்க்க போகலையான்னு கேட்டேன் அப்படின்னு இப்போ வீம்பு பேசுதாங்க இந்த காலம்.
ஆ ஆ சரி, அதானே பேசுதா. ம் ஆமா, என் வீட்டுக்காரர் என்னைக்கு கேட்டா, எங்க அப்பா அம்மா போட்டா வாசல்ல கிடக்கு.
ஆனா அந்த காலத்துல அப்படி கிடையாது. என்ன சரி என்ன சொன்னா?
என் பொண்டாட்டி கேக்கா, என்னங்க உங்க அப்பா அம்மா போட்டாக்கு நான் பூ போட்டு கும்பிடட்டுமா அப்படிங்க.
நல்லா கும்பிட்டா பாரு, செத்ததுக்கு பின் செத்ததுக்கு பிறகுதான் போட்டா வச்சு கும்பிடுவாங்க.
என்ன சொல்லுதா? சாவ சொல்லுதா. எங்க அப்பா பூ போட்டு கும்பிடுவாங்க, இவன் உயிரோடு இருக்கும்போது சாவ சொல்லுதா.
சரி, அவ்வளவு ஆசை பாசம்.
இடைஞ்சல். ஆமா, பாசம் அப்படி இருக்கு. ஆ
ஆண்டவே நம்ம குறை பேசக்கூடிய நாக்கை நமக்கு கொடுக்கல, நாலு பேருக்கு நல்லதே சொல்லணும்னு சொல்லித்தான் இந்த நாக்கை கொடுத்தாரு.
கொடுக்கல கொடுக்கல.
நம்ம தான் அதை தவறா பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, உண்மைதான்.
அப்போ இவ்விதமாகவே ஆண்டவை இந்த உலகத்தை படைத்து படைத்த உலகமெல்லாம் பட்டினி இல்லாமல் வடி இழக்க வேணும் என்று ஆண்டவன் எப்படி படி இழந்தா தெரியுமா?
படைத்து வேண்டுமென்று எப்படி அம்மா
ஆண்டவன் தான் பகவானும், ஆண்டவன் தான் பகவானும் படைத்த உலகமெல்லாம் படி அளக்க வேணும் என்று நாளி திணை எடுத்து நாடு எங்கும் படி அளந்தார்.
வந்து எடுத்து இழந்தான், எடுத்து படி இழந்தான், எடுத்து தினை எடுத்து இழந்தான்.
உரிய திணை எடுத்து உலகமெல்லாம் படி அளந்தார். ஆளாக்கு திணை எடுத்து ஆளாக்கு திணை எடு பகவாகிலமெல்லாம் படி அளந்தார்.
ஆளாக பகவான் அகிலமெல்லாம் படி அளந்தாயே. ஏ ஆ.
சாமிய உயிரும் தப்பாமல் ஈரேழு உலகமெல்லாம் இறையிழந்து வாராரே, இறையிழந்து வாரபோது.
அமல் ஆரே போது.
கலையை வந்து வளர்க்கணும். இன்னைக்கு கலை வந்து நிறைய இருக்குது. தப்பாட்டம் இருக்குது, கரகாட்டம் இருக்குது, மேளம் இருக்குது, வில்லுப்பாட்டு இருக்குது, இப்படி நிறைய இருக்குது. ஒயிலாட்டம் மயிலாட்டம்லாம் இருக்குது. ஆனால் நம்ம எங்கே பார்க்க முடியுது? குறிப்பிட்ட இடத்துக்கு போனால் தான் அதை பார்க்க முடியுது. எல்லா இடத்துலையுமே அந்த கலைஞர்கள் இருக்கிறாங்க, எல்லாருக்குமே தெரியுது. இன்னைக்கு எல்லாரும் அதை வந்து டெய்லியும் நினைக்கிறாங்கங்கிற அளவுக்கு அந்த கலை வந்து வளரணும். அது வந்து என்னோட ஆசை. அதனால் நான் வில்லுப்பாட்டை தேர்ந்தெடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லாம் மாறினாலும் ஏன் இந்த வில்லுப்பாட்டில் இருக்கிறோம் அப்படின்னா, அது ஒரு என்னோட விருப்பம், அது வந்து எனக்கு ஆசை, அது வந்து சந்தோஷம், எல்லாமே இதில் இருக்குது எனக்கு.